வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி உருத்திரராசன். பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் சுகாதார திணைக்களம் சேவை புரிவதாக வடக்கு மாகாண ஆளுநர் நாவினா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் தம்மால் முடிந்தளவு சிறப்பான சேவையை மக்களுக்கு முன்னெடுத்து வருகின்றமை சுகாதார திணைக்களத்தினருக்கு பாராட்டுக்களை தெரிவித்த வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் சுகாதார சேவையினரின் நியாயமான கோரிக்கைகளுக்கு முடியுமான வரையில் விரைவாக தீர்வுகளை பெற்றுத் தருவதாகவும் தெரிவித்தார். வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்தின் கீழான மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர்கள், பொது மருத்துவமனை பணிப்பாளர்கள், ஆதார மருத்துவமனை பணிப்பாளர்கள் ஆகியோருக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்று காலை இடம்பெற்றது. முன்னைய ஆளுநரின் காலத்தில் ஒப்பந்த அடிப்படையிலான மருத்துவர்களுக்கு விண்ணப்பம் கோரி பெறப்பட்ட போதும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என முல்லைத்தீவு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் முல்லைத்தீவு மாவட்டத்தில் மிக பெரும் நெருக்கடி நிலைமைக்கு மத்தியிலேயே சேவைகளை முன்னெடுப்பதாகவும் தெரிவித்தார். மாவட்ட பொது மருத்துவமனையில் போதுமான விடுதிகள் இல்லை என்பதையும் அவர் ஆளுநருக்கு எடுத்துரைத்தார். கிளிநொச்சி மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் மாவட்ட பொது மருத்துவமனையின் பணிப்பாளர் ஆகியோர் ஆளுநர் பற்றாக்குறை தொடர்பில் ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். மருத்துவமனை பணிப்பாளர்களுக்கான விடுதி பற்றாக்குறை தொடர்பிலும் சுட்டிக்காட்டினார். இதற்கு மாற்று ஒழுங்குகளை பணியில் அமைக்கப்பட்டுள்ள விடுதிகளை பயன்படுத்த மாகாண சுகாதார பணிப்பாளர் விடுத்த கோரிக்கைக்கு ஆளுநர் சுமூகமான பதிலை வழங்கினார். மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவமனைக்கு விடுதி வசதி அவசரமாக தேவைப்படுவதாக சுட்டிக்காட்டியதுடன் இது தொடர்பில் கடந்த காலங்களில் வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருந்தாலும் அவை நிறைவேற்றப்படவில்லை என ஆளுநருக்கு எடுத்துரைத்தார். மருத்துவமனைக்கு கணக்காளர் ஒருவரை உடனடியாக நியமிக்குமாறும் பணிப்பாளர் முன்வைத்த கோரிக்கைக்கு நடவடிக்கை எடுக்குமாறும் பிரதம செயலாளரை ஆளுநர் பணித்தார். மன்னார் மாவட்ட மருத்துவமனையை கஷ்ட பிரதேச மருத்துவமனை என்ற பிரிவிற்குள் இருந்து விடுவிக்குமாறு பணிப்பாளர் வேண்டுகோள் விடுத்தார். வவுனியா மாவட்ட பொது மருத்துவமனைக்கும் ஆளிணி தேவைப்பாடுகள் இருப்பதாக பணிப்பாளர் சுட்டிக்காட்டினார். மேலும் வவுனியா மாவட்டத்தில் உள்ள 8 பிரதேச மருத்துவமனைகளுக்கு தாதிய வெற்றிடங்கள் உருவாக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டிய பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அதனை உருவாக்கி தருமாறும் கோரிக்கை விடுத்தார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் தீவு பகுதிகளுக்கான ஆம்புலன்ஸ் படகின் தேவைப்பாடு தொடர்பிலும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கோரிக்கை முன்வைத்தார். மேலும் சாரதிகளுக்கான தேவைப்பாடுகள் அதிகம் இருப்பதாக தெரிவித்த பணிப்பாளர் சில சாரதிகள் முன்னறிவிப்பின்றி திடீரென பணியை விட்டு விலகுவதாகவும் இந்த நெருக்கடி அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். சில மருத்துவமனைகளில் ஆம்புலன்ஸ் இருந்தாலும் சாரதிகள் இல்லாத நிலைமை இருப்பதாகவும் தெரிவித்தார். ஒப்பந்த அடிப்படையில் அவர்களை உள்ளேற்பது தொடர்பில் ஆராயுமாறும் பிரதம செயலாளருக்கு ஆளுநர் பணிப்புரை வழங்கினார்.
மருத்துவ விநியோகத்திற்குரிய ஆளணிகளின் பற்றாக்குறை தொடர்பிலும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர்கள் குறிப்பிட்டனர். மருந்து விநியோகிப்பவர்களுக்கான பயிற்சிகள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக வழங்கப்படவில்லை எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டினார். ஊர்காவற்துறை மருத்துவமனைக்கு நோயாளர்கள் வருவதற்குரிய போக்குவரத்து வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற கோரிக்கை மருத்துவமனை பொறுப்பு மருத்துவ அதிகாரியால் சுட்டிக்காட்டப்பட்டது. வடக்கின் ஆளணி பற்றாக்குறை நிலவும் நிலையில் சில மருத்துவமனைகளுக்கு நியமிக்கப்படும் மருத்துவர்களில் சிலர் முழுமையாக அங்கு பணியாற்றுவதில்லை எனவும் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆளுநருக்கு தெரியப்படுத்தினார். 4 மருத்துவர்கள் மருத்துவமனைக்கு நியமிக்கப்பட்டால் இருவர் மாத்திரம் ஒரு வாரம் கடமையில் இருப்பர் எனவும் எஞ்சிய இருவரும் விடுமுறையில் செல்கின்றனர் எனவும் குறிப்பிட்ட பணிப்பாளர் இதனால் கடமையில் இருப்பவர்கள் நெருக்கடியை எதிர்கொள்கின்றனர் எனவும் சுட்டிக்காட்டினார். இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், உதவி செயலாளர் ஆகியோரும் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் கடவுச்சீட்டை ஒப்படைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறும் நீதிமன்ற அனுமதி பெற்று வெளிநாடு செல்ல முடியும் எனவும் அனுராதபுரம் மேல் நீதிமன்ற கட்டளை பிறப்பித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் நீதிமன்றத்தால் வழக்கு ஒன்று தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று நீதிமன்றத்திற்கு சென்று வந்த பின்னரே அவர் இவ்வாறு தெரிவித்தார். முள்ளிவாய்க்காலில் நடந்த ராணுவத்தின் கொடூரமான செயற்பாடுகளை பொதுவெளியில் பேசியதாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விடுதலை புலிகளுடன் இணைந்து இலங்கை அரசாங்கத்திற்கு சதி செய்தேன் என்ற அடிப்படையில் எம்மை கைது செய்தார்கள் என குறிப்பிட்ட செல்வம் எம்பி கடந்த 16ஆம் திகதி வழங்கிய சமூகம் அளிக்காததால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டார். இதன்போது 25,000 ரூபாய் ஆட்பிணையும் கடவுச்சீட்டை ஒப்படைக்க வேண்டும் எனவும் நீதிமன்றத்தில் உத்தரவிடப்பட்டிருப்பதாக செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். தேசிய மட்ட பூப்பந்தாட்ட தொடரின் இறுதிப் போட்டி நேற்று இடம்பெற்றது. தேசிய மட்ட பூப்பந்தாட்ட இறுதிப் போட்டி வவுனியா ஓமந்தை உள்ளக விளையாட்டரங்கில் நேற்று இடம்பெற்றது. வடமாகாண பூப்பந்தாட்ட சங்கத்தின் ஒழுங்கமைப்பில் இணைப்பாளர் தே. கமலனின் ஒழுங்கமைப்பில் கடந்த 18ஆம் தேதி ஆரம்பமாகிய குறித்த போட்டி 4 நாட்கள் இடம்பெற்றிருந்தது. கனிஷ்ட மற்றும் சிரேஷ்ட பிரிவின் கீழ் தேசிய ரீதியில் 575 ஆண் பெண் போட்டியாளர்கள் போட்டியிட்ட நிலையில் இறுதிப் போட்டிகள் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. மேலும் இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பிரதம விருந்தினர்களால் பதக்கம் அணிவிக்கப்பட்டதுடன் வெற்றி கேடயங்களும் பணப்பரிசல்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் கல்வி பண்பாட்டு அலுவலர்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் செயலாளர் பேட்ரிக் நிரஞ்சன், இலங்கை பூப்பந்தாட்ட சங்கத்தின் உபத்தலைவர் ரோஷான் குணவர்த்தனா, விளையாட்டுத்துறை பணிப்பாளர் டி முகுந்தன் மற்றும் விளையாட்டுத்துறை முக்கியஸ்தர்கள், போட்டி நடுவர்கள், போட்டியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வடக்கின் அபிவிருத்தி குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் முக்கியமான திட்டங்களுக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்திற்கான உபத்தலைவர் மார்டின் ரெசர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் உலக வங்கி பிரதிநிதிகளுக்கும் இடையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போது உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்திற்கான உபத்தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இளைஞர் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் திட்டம், கிளீன் ஸ்ரீலங்கா, கிராமிய வறுமை ஒழிப்பு மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டங்களுக்கு உலக வங்கியிடமிருந்து நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க உடன்பாடு எட்டப்பட்டது. கல்வி, எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் வடக்கு அபிவிருத்தி ஆகியவற்றில் புதிய திட்டங்களுக்கு உதவி வழங்குவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. உலக வங்கியால் இலங்கைக்கு வழங்குவதற்கு அங்கீகரிக்கப்பட்டுள்ள கடனுதவியை உரிய சமயத்தில் வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் உலக வங்கியின் தெற்காசிய பிராந்தியத்திற்கான உபத்தலைவர் மார்டின் ரேசர் தெரிவித்தார். புதிய அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்த முயற்சிகளுக்கும் பொது போக்குவரத்து துறையின் முன்னேற்றத்திற்கும் தேவையான உதவிகளை வழங்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உலக வங்கி பிரதிநிதிகளிடம் கோரிக்கை விடுத்தார். இலங்கையின் விவசாயத்துறையில் 28% தொழிற்படை ஈடுபட்டிருந்தாலும் இலங்கை பொருளாதாரத்திற்கு விவசாயத்துறையில் இருந்து மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு சுமார் 6% பங்களிப்பு கிடைப்பது போதுமானதாக இல்லை என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மக்கள் தொகை அடர்த்திக்கு ஏற்ப இலங்கை மக்களுக்கு தேவையான வசதிகளை வழங்க புதிய அரசாங்கத்தால் செயற்படுத்தப்படும் திட்டம் குறித்து உலக வங்கி பிரதிநிதிகளுக்கு ஜனாதிபதி விளக்கம் அளித்தார். இதன்போது இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் அரசாங்கத்தின் திட்டங்கள் குறித்து 2025ஆம் ஆண்டில் சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்கான புதிய திட்டங்களை செயல்படுத்துவது குறித்தும் ஆராயப்பட்டது. விமான நிலையம் மற்றும் துறைமுக அபிவிருத்திக்கான புதிய திட்டங்கள் செயற்படுத்தப்படும் எனவும் துறைமுக அபிவிருத்தியை துரிதமாக மேற்கொள்ள இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். குறிப்பாக வடக்கின் அபிவிருத்தி குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் வடக்கில் 3 முதலீட்டு வலயங்களை நிறுவ நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வடக்கில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது, நீர் வசதிகளை வழங்குவது, வடக்கு மக்களின் சமூக பிரச்சினைகளுக்கு கலாச்சார அடையாளங்களை பாதுகாக்கும் வகையில் தீர்வு வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இந்த சந்திப்பில் தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமநாயக்க, உலக வங்கியின் பிராந்திய உள்நாட்டு பணிப்பாளர் டேவிட் ஜெஸ்ரன், உலக வங்கி மற்றும் சர்வதேச நிதி கூட்டுத்தாபன உள்நாட்டு பணிப்பாளர் கெவோக் ஜாக்சயன், உபத்தலைவரின் விசேட உதவியாளர் கிஷான் அபே குணவர்த்தன ஆகியோர் பங்கேற்றனர்.
நாட்டின் அனைத்து பிரிவினரையும் உள்ளடக்கி இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் அனைத்து பிரிவினரையும் பொருளாதார செயற்பாட்டில் ஈடுபடுத்தும் நோக்கில் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பது தொடர்பாக நிதியமைச்சு அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற முதற்கட்ட கலந்துரையாடலில் இவ்வாறு குறிப்பிட்டார். செயற்திறனுடன் திறமையாகவும் பொருளாதார செயல்முறையை கையாள்வதில் பொது போக்குவரத்தை நிறுவுவதன் முக்கியத்துவம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்த விடயங்கள் ஆராயப்பட்டன. பொது போக்குவரத்தை வலுப்படுத்த அரசாங்கம் எவ்வாறு தலையிட வேண்டும் என்பது குறித்தும் அதற்கு வசதிகள் அளிப்பதற்கான நடவடிக்கை தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டது. கடந்த அரசாங்கங்களில் பன்முகப்படுத்தப்பட்ட நிதிக்காக பெருமளவு நிதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அந்த பணம் பயனுள்ள திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படவில்லை எனவும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை தேசிய திட்டங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் வழங்குவது குறித்தும் ஆராயப்பட்டது. நெல்லை கொள்வனவு செய்வதற்காக அரசு உற்பத்தியாளர்களுக்கு வழங்கும் கடன்களை ஒரு வருடத்திற்குள் வசூலிப்பது குறித்தும் அந்த வர்த்தகர்களிடம் உள்ள அரசு கையிருப்புகளை ஒழுங்குபடுத்துவது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. மேல்தளத்தில் உள்ள பொருளாதாரத்தை கீழ்மட்டத்திற்கு நகர்த்த வேண்டும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனைத்து பிரதேசங்களுக்கும் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு பொருளாதார திட்டத்தை தயாரிப்பதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். இந்த கலந்துரையாடலில் தொழில் அமைச்சரும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சருமான அனில் ஜாதவ் பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க, நிதியமைச்சரின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தனா, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரஷல் அபன்சோ, பிரதி திரைசேரி செயலாளர் AK Seneviratne உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். நாடாளுமன்றம் அரசியல் பழிவாங்கலை மேற்கொள்ளும் இடமல்ல என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டை சுத்தப்படுத்தும் முன்னர் குரோத உணர்வு பழிவாங்கும் எண்ணம் என்பவற்றை சுத்தப்படுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் தொடர்பான விவாதத்தின் போது உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
ක්ලීන් ශ්‍රී ලංකා පිළිබඳව ගයිඩ්ලයින් එකක් මේ රාජ්‍ය ආයතන වලට යවන්න.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் தொடர்பில் அரசாங்கத்தில் உள்ளவர்களுக்கும் அதனை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பில் உள்ளவர்களுக்கும் தெளிவு உள்ளதா என்ற சிக்கல் நிலை எழுந்துள்ளது. கட்சியில் உள்ளவர்களுக்கேனும் புரிதல் உள்ளதா? இந்த விடயம் தொடர்பில் உரிய விடயதானங்கள் வழங்கப்பட்டுள்ளதா என்று வினவ விரும்புகின்றேன். இந்த திட்டத்தினூடாக நிலையானதொரு தீர்வு கிடைக்கப்பெறுமா என வினவ விரும்புகின்றோம். ஏனெனில் நாட்டு மக்கள் நிரந்தர தீர்வையே எதிர்பார்த்தனர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவும் இந்த விடயத்தையே வேறொரு பெயரில் மேற்கொண்டார். ஆனால் அரசாங்கம் மாற்றமடைந்த தருணத்தில் திட்டம் மாற்றமடையும். நாம் இராணுவத்தினரை பயன்படுத்தி நாட்டை சுத்தப்படுத்துவதாக குற்றம் சாட்டினீர்கள். ஆனால் அதே வேலை திட்டத்தை கிளீன் ஸ்ரீலங்கா என்னும் பெயரில் முன்னெடுக்கின்றீர்கள்.
ஆட்சி மாற்றங்கள் இடம்பெறும் போது திட்டங்களிலும் இதில் மாற்றம் ஏற்படுத்த அதனை புரிந்து கொள்ள வேண்டும். முன்னர் வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள பாகங்கள் விபத்தை தோற்றுவிக்கும் என்றனர். ஆனால் இப்போது பணம் செலுத்தினால் அவற்றை அகற்ற அவசியமில்லை என கூறப்பட்டுள்ளது. அப்படியெனில் பணம் செலுத்தப்பட்டால் விபத்துக்கள் சம்பவிக்காதா என வினவ விரும்புகின்றேன். இதன்போது இடைநடுவே கேள்வி எழுப்பிய சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க, பணம் செலுத்தினால் வாகன பாகங்களை அகற்ற தேவையில்லை என கூறியது யார் என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த நாமல் ராஜபக்ஷ, நாட்டின் போலீசாரே இவ்வாறு கூறியுள்ளனர். இந்த நாட்டில் வேறு போலீசார் உள்ளனரா என வினவ விரும்புகின்றேன். இது ஊழல் ஒழிப்பு குழு அல்ல. நீங்கள் அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொள்வதற்கு இது நாடாளுமன்றம். நாட்டை சுத்தப்படுத்துவதற்கு முன்னர் உங்கள் மூளையை சுத்தப்படுத்துங்கள். குரோத உணர்வு மற்றும் பழிவாங்கும் எண்ணத்துடன் இருக்க வேண்டாம்.
ක්ලීන් ශ්‍රී ලංකා පිළිබඳව ගයිඩ්ලයින් එකක්.
ராஜபக்சர்களின் ஆட்சியில் பலர் கொலை செய்யப்பட்டுள்ளனர் என அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்களின் ஆட்சியில் ஊடகவியலாளர்கள், விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்ட பலரும் கொலை செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பான விவாதத்தின் போது உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
රාජපක්ෂලාට සදාචාරාත්මක අයිතියක් තියෙනවද? තමුන්නාන්සේලාගේ ආණ්ඩුව යටතේ
கொலைகள் தொடர்பில் கதைப்பதற்கு நாமல் ராஜபக்சர்களுக்கு உரிமை உள்ளதா என கேட்க விரும்புகின்றேன். ஊடகவியலாளர் தாயுதீன் கொலை மற்றும் லசந்த கொலை தொடர்பில் எம்மிடம் பேச வர வேண்டாம். அவர்களை யார் கொலை செய்தார்கள் என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். கொலைக்காரர்கள் இங்கு வருகை தந்து கொலை தொடர்பில் பேசுகின்றார்கள். ராஜபக்சர்களின் ஆட்சியில் ஊடகவியலாளர்கள், விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்ட பலர் கொலை செய்யப்பட்டனர். போலீசாரின் மீது அனாவசியமாக குற்றச்சாட்டை முன்வைக்க வேண்டாம் என தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். குழந்தை போல செயற்பட எத்தனிக்க வேண்டாம்.
මාධ්‍යවේදීන් ඝාතනය වුණා, ක්‍රීඩකයෝ ඝාතනය වුණා, ඇති තරම් ඝාතනය වුණා.
ஸ்ரீதரன் எம்பியின் நாடாளுமன்ற வரப்பிரசாதத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் விமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் நாடாளுமன்ற வரப்பிரசாதத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சிவில் விமான சேவைகள் அமைச்சரும் சபை முதல்வருமான விமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ඒ නිසා අවසාන වශයෙන් අපි කනගාටු වෙනවා ශ්‍රීධර මන්ත්‍රීතුමාට ඇතිවෙච්ච අපහසුතාවය පිළිබඳව.
விமான நிலையத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தடுத்து நிறுத்தப்பட்ட விடயம் தொடர்பில் பூரண அறிக்கை சமர்ப்பிக்குமாறு விமான நிலைய தலைவருக்கு அறிவித்துள்ளேன். அதேபோன்று பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கும் இந்த விடயம் தொடர்பில் ஆராயுமாறு கூறியுள்ளேன். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு விமான நிலையத்தில் இடம்பெற்ற விடயத்தையிட்டு கவலை அடைகின்றோம். அதேபோன்று பயங்கரவாத தடை சட்டம் இந்த விடயத்தில் பிரயோகிக்கப்பட்டதாக கூற முடியாது. அவரும் கூட அவ்வாறு தெரிவிக்கவில்லை. அதேபோன்று அவர் மீண்டும் நாடு திரும்பிய சமயத்தில் இத்தகைய எந்த விடயமும் இடம்பெறவில்லை. அந்த வகையில் நோக்கும் போது இந்த விடயம் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட விடயம் ஒன்றல்ல. இதன் பின்னணியில் பிற காரணங்கள் இருக்கின்றமையும் அவருடைய கருத்துக்களினூடாக அறிய முடிகின்றது. ஆகவே அவருடைய வரப்பிரசாதத்தை பாதுகாக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளிக்கின்றோம்.
அதேபோன்று பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் விருப்பு எமக்கில்லை. மாறாக அதற்கு மாற்றமாக பிற சட்டம் கொண்டு வரப்படும் வரை நாட்டின் சட்டத்தை உரியவாறு சிக்கலற்ற வகையில் பிரயோகிக்க வேண்டிய தேவைப்பாடு அரசாங்கத்திற்குள்ளது.
ඒ නිසා අවසාන වශයෙන් අපි කනගාටු වෙනවා ශ්‍රීධර මන්ත්‍රීතුමාට ඇතිවෙච්ච අපහසුතාවය පිළිබඳව.
ஊழல்வாதிகளை சுத்தப்படுத்தும் விடயமும் வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கர்சடி செல்வா தெரிவித்துள்ளார். ஊழல்வாதிகளை சுத்தப்படுத்தும் விடயம் கூட கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் உள்வாங்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கர்சனி செல்வா தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பான விவாதத்தின் போது உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
මම දකින ක්ලීන් ශ්‍රී ලංකා එකේ දූෂිතයෝ ඔක්කොම ක්ලීන් කරන්න ඕන.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பில் எமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது சிறந்த திட்டமாகும். நாடு சுத்தமாவது அனைவரும் விரும்பும் விடயமே ஆகும். சுற்றுச்சூழல் மாத்திரமல்ல, சமூக ரீதியிலும் பல மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். நாம் அதனை நிச்சயம் செயற்படுத்துவோம். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்பது சுற்றுச்சூழல் சுத்தப்படுத்துதல் மற்றும் வாகனங்களின் பாகங்களை அகற்றல் என்ற புரிதலே காணப்படுகின்றது. அத்துடன் இதற்கான ஒத்துழைப்பு கோரப்பட்டுள்ளது. நாம் இந்த திட்டத்தை முன்னெடுப்பதற்கு ஒன்றிணைய நாம் தயாராகவே உள்ளோம். கிளீன் ஸ்ரீலங்கா என்று வரும்போது அனைத்து விடயங்களிலும் சுத்தப்படுத்துதல் இடம்பெற வேண்டும். ஊழல்வாதிகளை சுத்தப்படுத்தும் விடயமும் கூட கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினுள் உள்வாங்கப்பட வேண்டும்.
මම දකින ක්ලීන් ශ්‍රී ලංකා එකේ දූෂිතයෝ ඔක්කොම ක්ලීන් කරන්න ඕන.
மணலகழ்வு மோசடியின் பின்னணியில் இரண்டு அரசியல்வாதிகள் உள்ளனர் என அமைச்சர் சமந்த வித்நாயக்க தெரிவித்தார். மணலகழ்வு மோசடி சம்பவத்தில் பின்னணியில் இரண்டு முக்கிய அரசியல்வாதிகள் இருக்கின்றமை தெரியவந்துள்ளதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரட்னா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வாய்மூல விவாதத்திற்காக கேள்வி நேரத்திலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
හැබැයි විගණන වාර්තා විසින් පෙන්වා දෙනවා සුවිශාල වංචාවක් මෙතන සිද්ධ වෙලා තියෙනවා.
சிலாபம் மணல் நிறுவனத்திற்கு சொந்தமான பளை என்ற பகுதியில் ஒதுக்கப்பட்ட அளவை விட அதிகமாக மணல் நிகழ்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது ஒரு பாரிய மோசடி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகள் தற்போது இடம்பெறுகின்றன. சுமார் 400 மில்லியன் ரூபாய் ஊழல் பரிவர்த்தனை மற்றும் மோசடி நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த மோசடிக்கு இறுதியில் யார் பொறுப்பு என்று சொல்ல முடியாது. ஆனால் இரண்டு முக்கிய அரசியல்வாதிகள் இதில் ஈடுபட்டுள்ளனர். பல ஒப்பந்ததாரர்கள் பற்றிய தகவல்களும் எமக்கு கிடைத்துள்ளன.
හැබැයි විගණන වාර්තා විසින් පෙන්වා දෙනවා සුවිශාල වංචාවක් මෙතන සිද්ධ වෙලා තියෙනවා.
நிதி குற்றத்தடுப்பு பிரிவை மீள செயற்படுத்த உள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். போலீஸ் நிதி குற்றத்தடுப்பு பிரிவை மீள செயற்படுத்த உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பான விவாதம் நேற்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. அதன்போது உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
බාරගත්තේ මොන වාගේ පසුබිමක්ද යන්න කියන එක පිළිබඳවත් අදහසක් ඇතුව.
நாட்டில் இடம்பெற்ற அனைத்து குற்ற விசாரணைகளும் மீள ஆரம்பிக்கப்படும். அதற்கு போலீசார் தயாராக உள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் உள்ள 29,000 குற்ற விசாரணைகளில் நிதி குற்றங்கள் தொடர்பான விசாரணைகளை அடுத்த வாரத்தில் மீள ஆரம்பிக்க உள்ளோம். அதனூடாக நாட்டு மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்த்துள்ளோம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.